ஸ்பிரிச்சுவல் டிவி, ஆவிக்குரிய தொலைக்காட்சி. தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று சொல்லுகிற தலைவர்கள் மத்தியிலே சுவிசேஷமும் சத்தியமும் என்னுடைய இரு கண்களும் என் இருதயமும் என்று சொல்லப்படுகிற ஆவிக்குரிய தொலைக்காட்சி.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒவ்வொரு விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலையும் மனம் திரும்பி கர்த்தருக்கென்று தன்னை ஊழியத்திற்காக அர்ப்பணித்த ஒவ்வொரு ஊழியக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு சாட்சி இருக்கும். அது சிறிய சாட்சியோ பெரிய சாட்சியோ, அந்த சாட்சி தேவனை மகிமைப்படுத்தும். அநேக ஜனங்களை அது உயிர்மீட்சி அடைய செய்யும். அப்படித்தான் என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிறகு நிறைய ஆசீர்வாதங்கள், அற்புதங்கள், அதிசயங்கள் நடந்தது. இன்றைக்கும் நான் அதை சபை நடுவிலே, தெருவிலே, பொது இடங்களிலே, தொலைக்காட்சியிலே, பத்திரிகையிலே, சமூக ஊடகங்களிலே நான் என்னுடைய சாட்சியை சொல்லி வருகிறேன். அது அநேக ஜனங்களுக்கு உயிர் மீட்சியை உண்டாக்குறது. இப்பொழுது கூட ஒரு சாட்சியை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது ஒரு சாதாரணமான சாட்சி தான். ஆனால் இதில் தேவனுடைய ஆற்றல், வல்லமை நிறைந்திருக்கிறத ஜெபிக்கிற ஊழியர்கள், விசுவாசிகள் நிச்சயமாய் உணர்ந்து கொள்ள முடியும். என்ன தெரியுமா? நான் கிராமத்தில் ஒரு ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். இயேசு கிறிஸ்து என்றால் யார் என்று எங்களுடைய பரம்பரை என்று சொல்லுவோமே, சந்ததி என்று சொல்லுவோமே, அந்த சந்ததியில் யாரும் இல்லை. அதாவது ரட்சிக்கப்பட்டவர்கள், அல்லேலூயா, ஆமேன், ஸ்தோத்திரம், ஜெபம், பைபிள், அந்நிய பாஷை, காணிக்கை, திருச்சபை, அபிஷேகம், திருவிருந்து, ஆத்துமா ஆதாயம், பரிசுத்தம், இப்படி என்று கிறிஸ்தவர்கள் சொல்லக்கூடிய, அதுவும் பெந்தகோஸ்தே ஆவியின் நிறைவை பெற்ற கிறிஸ்தவர்கள் சொல்லக்கூடியவைகள் எதுவும் தெரியாத ஒரு குடும்பத்தில் வளர்ந்தேன். எங்களுடைய பிறப்பிடத்துக்கு அருகில் உலக புகழ்பெற்ற அன்னை வேளாங்கண்ணி ஆலயம் இருக்கிறது.
எங்களுடைய குடும்பத்தை சுற்றி, எங்கள் கிராமத்தை சுற்றி நிறைய கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், கத்தோலிக்க தேவாலயங்கள் எல்லாம் இருந்தது உண்டு. சிறு பிராயம், பள்ளி பிராய, வாலிப பிராயத்தில் அங்கேயெல்லாம் நான் போய் அதையெல்லாம் பார்த்திருக்கிறது உண்டு. அது ஒரு பெரிய சாட்சி, இன்னொரு முறை பதிவு செய்கிறேன். இப்படி இருக்கையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறியாத குடும்பத்தில் பிறந்த நான் அவருடைய அனாதி தீர்மானத்தின்படி என் தாயின் கருவிலே இருக்கும்போதே என்னை பெயர் சொல்லி அழைத்து என்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டார். எரேமியா 1:5 நான் வாசித்திருக்கிறேன். அதுபோல நான் கர்த்தருடைய உன்னதமான ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து என் மீது அன்பு கொண்டு என்னை அழைத்து, என்னை கழுவி, என்னை சுத்திகரித்து, என்னை அவருடைய பணியாளராய், என்னுடைய சேவகனாய், ஊழியக்காரனாய் என்னை இதுவரைக்கும் நடத்தி கொண்டு வருகிறார். என் தாய் தகப்பன் இன்னும் அவர்கள் ஆண்டவரை அறியாத இருந்த காலத்தில் நடந்த சம்பவம். குறிப்பாக என்னுடைய தாய் திருமதி தனபாக்கியம் வடிவேல் அவர்கள் கடந்த 2024ஆம் ஆண்டு அவர்கள் மரித்து விட்டார்கள். நாளைய தினம் என் தாய் மரித்து ஒரு வருடம், அதாவது 2/11/2024 அன்று என் தாய் மரித்து விட்டார்கள். அவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்கள், மழைக்கு கூட பள்ளிக்கூடத்திற்கு போகாதவர்கள், ஆனா ஆவண்ணா ABCD எதுவும் தெரியாது. ஆனால் அவர்கள் மகளிர் சுய உதவி குழுவில் தலைவியாக இருந்து பல லட்சங்களை அவர்கள் மக்கள் மத்தியில் செலவிட்டவர்கள். அறிவொளி இயக்கம் என்று சொல்லப்படுகிற அந்த அறிவொளி இயக்கத்தில் அவர்கள் தன்னுடைய பெயரை எழுத படிக்க கற்றுக்கொண்டு பிறகு கையெழுத்து போட்டார்கள். அதுதான் என் தாயினுடைய கல்வி அறிவு. கல்வி அறிவு இல்லாத என் தாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்திருப்பார்களா? இல்லை. பிரியமானவர்களே, எங்கள் குடும்பத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சாட்சியாய் சொல்லுகிறேன். ஏன் தெரியுமா? இயேசு கிறிஸ்து யார் என்று தெரியாது, படிப்பறிவு இல்லை, சென்னை பட்டணத்துக்கு வந்தது கிடையாது, மேலை நாட்டினுடைய பழக்க வழக்கங்கள் என் தாய்க்கு தெரியாது, ஒரு பேதை. ஒரு முறை எங்கள் வீட்டில் நான்வெஜ் கறிக்குழம்பு செய்யப்பட்டது. ஒரு அருமையான கறிக்குழம்பு, கிராமத்து பாணியில் என்னுடைய தாய் கறிக்குழம்பு செய்தார்கள்.
அப்பொழுது நான் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிற ஒரு 2-3 ஆண்டுகள் ஊழியத்துக்கு, முழு நேர ஊழியத்துக்கு வந்து 2-3 ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த சம்பவம். எங்களுடைய கிராமத்தில் எங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி, கொக்கு, மடையன் என்று சொல்லப்படுகிற சில நான்வெஜ் கறிக்குழம்பை என் தாய் செய்தார்கள். அப்பொழுது என்னுடைய பெரிய சகோதரி, மூத்த சகோதரி, இளைய சகோதரி, அதற்கு அடுத்த சகோதரி, 3 சகோதரிகள் என்னோடு கூட பிறந்தவர்கள் வந்திருந்தார்கள். நான் சென்னையிலிருந்து போயிருந்தேன். அப்பொழுது என் தாய் நிறைய நாட்டுக்கோழி குழம்பு செய்தார்கள். எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு சில்வர் பாத்திரத்தில் அதை எடுத்து வைத்து அவரவர்களுடைய குடும்பத்துக்கு கொடுத்து வைத்தார்கள். என்னுடைய தகப்பன் வீட்டிலிருந்து என்னுடைய மூத்த சகோதரி வீடு ஒரு 10 கிலோமீட்டர், நடு சகோதரி அவர்களுடைய வீடு ஒரு 12 கிலோமீட்டர். அதற்கு பிறகு என்னுடைய தங்கை, அவர்களுக்கு திருமணமாகாமல் இருந்தது. நான் திருமணமாகி சென்னையில் 365 கிலோமீட்டருக்கு அப்பால் சென்னையில் குடியிருக்கிறேன். அப்போது எங்கள் அம்மா ஒவ்வொரு சகோதரியினுடைய வீட்டுக்கும் அந்த சில்வர் டிஃபன் பாக்ஸில் கறிக்குழம்பு போடும் பொழுது எங்கள் அப்பாவை கூப்பிட்டு, எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற வேப்ப மரத்தினுடைய அந்த இலை அதை எடுத்துட்டு வர சொல்லி 2 சகோதரிகளுக்கும் எடுத்து வைத்திருந்த அந்த சில்வர் டிஃபன் பாக்ஸில் இருக்கிற கறியில் ஒரு 4-5 வேப்ப இலையை வைத்தார்கள், வேப்பிலையை வைத்தார்கள். அதற்கு பிற்பாடு தொடப்பக்குச்சி, தொடப்பக்குச்சி தெரியும் இல்லையா? அந்த தொடப்பக்குச்சியை எங்கள் அப்பாவிடத்தில் சொல்லி எடுத்துகிட்டு வர சொல்லி ஒரு தொடப்பக்குச்சியை உடைச்சி என்னுடைய மூத்த சகோதரி கறிக்குழம்பு டிஃபன் பாக்ஸ்லையும் இளைய சகோதரியினுடைய கறிக்குழம்பு வைக்கப்பட்ட பாத்திரத்திலையும் போட்டார்கள். அதற்கு அடுத்ததாக அடுப்பு கறி, அடுப்பு சமைக்கும் போது அந்த விறகு கறி இருக்கும் இல்லையா, அந்த கறி துண்டை எடுத்து கொண்டு வந்து மூத்த சகோதரி வைத்திருந்த அந்த டிஃபன் பாக்ஸ்லையும் இளைய சகோதரி வைத்திருந்த டிஃபன் பாக்ஸ்லையும் போட்டார்கள். ஆகவே எங்கள் பெரியக்கா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற கறிக்குழம்பு பாத்திரத்திலையும் எங்கள் சின்னக்கா வீட்டுக்கு எடுத்து கொண்டு போகிற கறிக்குழம்பு பாத்திரத்திலையும் அடுப்பு கறி, விளக்காமத்து குச்சி, தொடப்ப குச்சி, வேப்பிலையை வைத்து பேக் பண்ணி நீ எடுத்துக்கிட்டு போ அப்படின்னார். அப்போ எங்கள் அக்கா 2 பேரும் கேட்டாங்க, எதற்காக இந்த வேப்பிலை, தொடப்பக்குச்சி, அடுப்புக்கறி போட்டு என்னை எடுத்துகிட்டு போக சொல்கிறீங்கம்மான்னு கேட்கும்போது எங்கள் அம்மா நன்றாக கவனித்து கொள்ள வேண்டும், படிப்பறிவில்லாதவர்கள், அவர்கள் சொன்ன ஒரு காரியம், நீ இங்கிருந்து 15 கிலோமீட்டருக்கு அப்பால போகும்போது நிறைய சுடுகாடு இருக்கும், நிறைய கோயில்கள் இருக்கும், அசுத்த ஆவிகள், பேய் பிசாசெல்லாம் இந்த நான்வெஜ்ஜை பார்த்துட்டு உன் பின்னாடியே வரும். அதாவது காத்து கருப்பு செத்த அசுத்த ஆவிகள் எல்லாம் உன் பின்னாடி வரும். இந்த தொடப்பக்குச்சி அடுப்புக்கறி வேப்பிலையை போட்டால் அந்த அசுத்த ஆவி அந்த நான்வெஜ்ஜினுடைய வாசனையை முகர்ந்து கொள்ள வராது, உனக்கு அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும் என்று சொன்னார்கள். உடனே எங்கள் அக்கா தங்கச்சிங்க கேட்டாங்க, அது சரி, 10-12 கிலோமீட்டர் இருக்கிற எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற கறி குழம்புல இதெல்லாம் போட்டு கொடுத்தீங்க, சரி பேய் வராது, பிசாசு வராது, செத்த ஆவி அசுத்த ஆவிகள் எங்களை தடுக்கும். ஆனால் தம்பி 350 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற சென்னை பட்டணத்துக்கு அவன் தன் மனைவி பிள்ளைகளுக்கு இந்த கறி குழம்பு எடுத்துகிட்டு போகிறானே, அவன் பத்திரமா போய் சேரக்கூடாதா? அவனுக்கு பேய் பிசாசு பின் தொடரக்கூடாதல்லவா? அவன் டிஃபன் பாக்ஸ்லையும் அந்த கறி குழம்புலையும் வேப்பிலை, அடுப்பு கறி, தொடப்பு குச்சி போட வேண்டிதானே அப்படின்னு எங்கள் அக்காங்க கேட்கும்போது எங்கள் அம்மா நெத்தியில் அடித்தது மாதிரி பட்டன்னு ஒரு பதில் சொன்னாங்க. நீங்களெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கும்பிடலை, என் மகன் கும்பிடுகிறது இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்துவை கும்பிடும் பொழுது பேயோ பிசாசோ மந்திரமோ தந்திரமோ சூனியமோ செய்வனைகளோ விக்கிரக ஆவியோ அசுத்த ஆவியோ அவனுக்கிட்ட நெருங்கவே நெருங்காது. அதனால அவன் எடுத்துகிட்டு போகிற கறி குழம்புல இந்த வேப்பிலை போடணும்னு அவசியம் கிடையாது, கறித்துண்டு போடணும்னு அவசியம் கிடையாது, தொடப்ப குச்சியை போடணும்னு அவசியம் கிடையாது. அவன் கும்பிடுகிற அந்த சாமி இயேசுவே அவனுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று படிப்பறிவு இல்லாத என்னுடைய தாய் என் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும் பொழுது உண்மையாகவே என் தெய்வம் எவ்வளவு நல்லவராய் பேதையாகிய என் தாயினுடைய சிந்தையில் எண்ணத்தில் இந்த சம்பவத்தை வைத்திருக்கிறார். உண்மையாகவே இன்றைக்கு என் தாய் எங்களை விட்டு மறைந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் செய்த அந்த கிரியைகளை நான் சாட்சியாக பகிர்ந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்துகிறேன். ஆம், ஆண்டவர் சொன்னார்ல, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் யாக்கோபுக்கு விரோதமாய் மந்திரம் தந்திரம் குறி சொல்லுதல் எதுவும் பாதிக்காதுன்னு. உண்மைதான். எனக்கு அன்பானவர்களே, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் பயப்படாதீர்கள். எந்த அசுத்த ஆவியும் உங்களை வந்து மிரட்டாது, சேதப்படுத்தாது. இயேசுவின் ரத்தம் ஜெயம். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். படிப்பறிவில்லாத கர்த்தரை அறியாத ஒரு பேதை என் தாய்க்கே இவ்வளவு ஞானம், இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை இருக்கும்னா, நீங்கள் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் எடுத்து உலக ஞானம், படிப்பு, அறிவு எல்லாம் பெற்றிருக்கிற என் தாய்மார்களே, தகப்பன்மார்களே, உங்களுக்கு எவ்வளவு ஆண்டவர் உதவியாக பாதுகாப்பாக இருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த சாட்சியை நான் உலகமெங்கிலும் சமயம் கிடைக்கும்போது நான் சபை நடுவிலே பொது இடங்களிலே சொல்லி வருகிறேன். கர்த்தர் மகிமைப்படுகிறார். மீண்டும் ஒரு சாட்சியை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அது வரைக்கும் உங்களில் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன், கர்த்தருடைய உன்னதமான ஊழியக்காரன், பரலோக தொழிலாளி. God bless you. Amen.